Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். உருளைக்கிழங்கு பிரெட் வச்சு ரெடி பண்ணக்கூடிய நல்ல மொறு மொறுன்னு கிரன்ச்சியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு முறை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பாங்க. ரொம்ப சுலபமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கிரன்ச்சியான ஸ்நாக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் சரியாக 5 பிரெட் எடுத்திருக்கேங்க. நல்ல இது வந்து மைதா பிரெட் தான், நீங்கள் கோதுமை மாவு பிரெட்டில் கூட வந்து செய்யலாம். இப்போ இதை கை வச்சு நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடித்தாலும் பரவாயில்ல. நான் இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுக்கும்போதே நல்லா சாஃப்டான பவுட்ரு மாதிரி வந்துடும். இப்போ இதுலேருந்து ஒரு 1/4 கப்பு போல் நம்ம வந்து அந்த பிரெட் க்ரம்ஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு கடைசியாக தேவைப்படும், அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து தனியாக மாற்றி வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் பெப்பர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுங்க. இந்த பிரெட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் தண்ணியோ எண்ணெயோ எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த தண்ணி தன்மையை பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம பிசைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இதுலேருந்து நம்ம ஒரு ஒரு பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு பால் பிடிச்சி எடுத்துக்கலாம். சின்னதாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னது, இல்லை பெருசாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய பால் சைஸாக எடுத்துக்கலாம். இல்லை பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஓவல் ஷேப் இந்த மாதிரி நிறைய ஷேப்புக்கு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாலாக பிடிச்சிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி எடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். மொத்தமாக எனக்கு 12 உருண்டைகள் கிடச்சிருக்கு.
இப்போ இதை அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இது வந்து ரொம்ப குக் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கம் மட்டும் நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். ஏன் அப்படின்னா உள்ளே எல்லாம் ஆல்ரெடி நல்லா வெந்து தான் இருக்கும். உருளைக்கிழங்கு அப்புறமா ப்ரெட்டு இது எல்லாமே ஆல்ரெடி நல்லா வெந்தது தான். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்தோம் அப்படின்னா தான் வெளிப்பக்கம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இனிமே நம்ம இதை வந்து ரொம்ப கருக விட வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம் வெளியே. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ தான் இதில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாம் வெளியே போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான க்ரன்ச்சியான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வேகிறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.